அந்த நடுக்கடலை நாம ரெண்டு பேரும் ஒரே படகுல
போலாமா?
வாங்க வாங்க, எங்க உங்களெல்லாம் பார்க்கவே முடியல.
நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணிட்டோம்.
ஆமா, இதெல்லாம் ஆறு.
இவங்க எங்க அப்பா அம்மா.
நான் பாலா, இவன் நீலா, நான் மாலா, இவ லீலா.
லாலா முட்டாய் கடை மாதிரி பேரு, ஒரு கூட்டம். எங்க வந்தீங்க, எதுக்கு வந்தீங்க?
நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சங்கம் ஆரம்பிக்க போறோம்.
சங்கம்மா?
ஆமா, நவநாகரீக மங்கையர் சங்கம்.
நவநாகரீக மங்கையர் சங்கம், அது என்ன பண்ண போகுது?
ஆண் வர்க்கத்தை எதிர்த்து போராடும்.
அப்ப நிச்சயம் நான் அதுல ஒரு
இப்பவே போராட்டம் ஆரம்பம் தான்.
அம்மா, ஆரம்ப நன்கொடையா 1000 ரூபாய் தரதா நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன்.
அதுக்கு என்ன கொடுத்தா போகுது? என்னங்க, ஒரு 1000 ரூபாய் கொடுங்க.
ஆம்பளை எதிர்த்து போராட்டம், அதுக்கு நான் 1000 கொடுக்கணுமா?
வேண்டாம், நான் கொடுக்குறேன்.
ஏன் விட்டு போனா?
ஆணுக்கு பொண்ணுக்கு சம உரிமை கேட்டு போராடினதே தப்புன்னு நான் சொல்றேன்.
ஓஹோ, பொண்ணுக்கு உரிமை கூடாதுன்றியா? நல்லதா போச்சு.
விளையாடுறீங்களா? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம்னு ஏன் சொன்னாங்க?
என்கிட்ட சொன்னா? ஏன் சொன்னா நீ சொல்ல.
பெண்ணுக்கு தாங்க முதல் உரிமை, அப்புறம் தான் ஆணுக்கு.
நல்ல சமயத்துல வந்து இந்த பக்கம் பாரு, ஆம்பளைகளை எதிர்த்து போராட போறாங்களா, அதுக்கு ஒரு சங்கம் அமைச்சிருக்காங்களா. இந்த 4 பேர் அதுக்கு தலைவர்கள். 1000 ரூபாய் நன்கொடை வேணுமா?
ஆமாப்பா துரை, 1000 ரூபாய் கொடு.
Mister Durai, make it 1500. அம்மா, என் பர்சனல் டொனேஷன் 500.
அதனால நான் கொடு கொடு.
ஐயா.
ஆமா துரை, இனிமே நீ காலையில வந்த உடனே நன்கொடைய கொடுக்கறது தான் உனக்கு வேலை.
அம்மா, நம்ம கொடுக்கிற பணம் நல்ல காரியங்களுக்கு பயன்படணும். இதெல்லாம் தேவைங்களா?
நீ இந்த வீட்டுல வேலை செய்யற, நான் இந்த வீட்டுக்கு எஜமானி. நான் சொன்னதைத்தான் நீ செய்யணும்.
இந்த துரை எப்பவும் இப்படிதான்ப்பா. நான் எதை சொன்னாலும் ஏருக்கு மாறா பேசிக்கிட்டே இருப்பாரு. என்ன கொஞ்சம் கூட மதிக்கிறது கிடையாது.
அப்படியா?
ஆமா, ஒரு நாள் அருமையான ஃபாரின் சாரீஸ் எல்லாம் வந்திருந்தது. வாங்கலான்னு கேட்டா பணம் இல்லைன்ட்டாரு.
ஏன் துரை, நம்ம கிட்ட பணமே இல்லையா?
அதுக்காக சொல்லலைங்க, அதெல்லாம் கடத்தல் பொருட்கள். தேவையா?
கடத்தலா? வேணவே வேணாம்.
அதைத்தான் நான் சொன்னேன். நம்ம நாட்டில் இல்லாத கைத்தறி புடவைங்களா என்னென்ன மாதிரி அழகான டிசைன்ஸ் எல்லாம் வந்திருக்குது. நான் சொன்னது சரியாங்கடா?
நீ சொன்னதுதான் சரி. உன் வேலையை போய் பாரு, நானும் என் வேலையை போய் பாக்குறேன்.
என்னது?
இல்ல இல்ல, நீ சௌரியமா உட்கார்ந்து தலைவர்கள்ட்ட பேசு.
அப்ப நன்கொடை வெறும் கொடை தான்.
இவ்வளவு நம்பி வந்தமே கன்றாவி. 1000மா 500 வாங்கடி போகலாம். நில்லுடி. 1000 நடி 1000 5000 ரூபாய் கொடுத்து அனுப்புற போ.
என்ன இருந்தாலும் அந்த தரக்கு ரொம்ப திமிருமா. நம்மள எப்படி அவமானப்படுத்தார் பாத்தியா?
நீ பேசாம இரு, சமயம் வரட்டும், அவனை தொலைச்சு கட்டிட்டு தான் மறுவேல்.
There was a youth, a very beloved youth. <laughs> And he was a quiet son. And he was a poet son. He loved the priest's daughter dear. They lived in Wellington. They lived in Wellington. Anna!
கண்ணான்னு கூப்பிடு.
என்ன சந்திரன் இப்போ வந்திருக்கீங்க? எங்க அண்ணன் வந்துருவாரு, மாலையில வரக்கூடாது.
இந்த சந்திரன் காலையிலயும் வருவான், மாலையிலயும் வருவான்.
அப்படின்னா
உங்க அண்ணன் வரத்து கொஞ்சம் லேட்டாவும் தெரிஞ்சுதானே இப்ப வந்திருக்கேன்.
என்ன விளையாடுறீங்க? எங்க அண்ணன் இப்ப வந்துருவாரு.
வரட்டுமே, எனக்கு என்ன பயம்? அதுக்கு ஒரு காரணம் வச்சிருக்கனே.
என்ன காரணம்?
உங்க அண்ணன் 2 நாளா நாடக ஒத்திகைக்கு வரல, ஏன் வரல அப்படின்னு சொக்கன் கேட்டு வர சொன்னான். இது ஒண்ணு போறாது எனக்கு.
சந்திரன், அன்னைக்கு நீங்க என்கிட்ட பேசிட்டு போனதை பத்தி அண்ணன் ஒரு மாதிரியா கேட்டாரு.
ஒண்ணும் கவலைப்படாத வாணி, உங்க அண்ணனை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு நல்ல வழி தெரியும்.
நம்ம விஷயமா அண்ணன் கிட்ட எப்ப பேச போறீங்க?
அதுக்கெல்லாம் கால நேரம் வர வேண்டாமா?
எப்படியோ சீக்கிரமா நம்ம கல்யாணம் நடந்தாகணும்.
அடாடாடாடா, கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
வாணி, வாணி,
ஐயோ அண்ணன் வந்துட்டாரு.
நீ கொஞ்சம் லேட் ஆகி போச்சுமா. காரணம் நீயே சொல்லு.
எனக்கு எப்படி தெரியும்? நீதான் கற்பனையா அழகா சொல்வியே.
இத பாரு, ட்ரெஸ் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் உனக்காக வேண்டி.
அண்ணா, என்னென்ன காரணம்?
அது இன்னைக்கு என் தங்கைக்கு பிறந்த நாளுமா.
அப்படியா?
ஆமா.
எனக்கு என்னன்னா தெரியும்? எனக்கு அப்பா அம்மா எல்லாமே நீதானே. என்ன வாழ்த்துக்கண்ணா.
சீரும் சிறப்புமா. 100 ஆண்டு காலம் நீ வாழணும்மா, 100 ஆண்டு வாழணும்.
அண்ணா, அவர் வந்து சந்திர
சந்திரன் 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 தான். டேய் வாடாங்க, எப்ப வந்தாங்க?
அது வந்து இது
எது இந்த மாதிரி 70 கஷ்டம் எனக்கு பிடிக்காது. வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டு ஆகணும். ஏன் வந்த சொல்லு?
ஒத்திகைக்கு, சந்திரமோகன் நாடக ஒத்திகைக்கு.
எந்த ஒத்திகைக்கு? நாடகமா? பாடம் பண்ணிட்டே அவளுங்க.
பண்ணிட்டேனே.
இது மாதிரி அங்க வந்து உடனே தொலைக்காத. போ.
வரேங்க.
வாணி, நான் இல்லாத போது சந்திரன் என்னை தேடிக்கிட்டு அடிக்கடி இங்க வர்றது உண்டா? ம்?
ஒரே கும்மாளமா இருக்கு.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வராம போயிட்டீங்கம்மா. கூத்தும் குமாரமும் சேர்த்து பார்த்திருக்கலாம்.
மணி, யார்கிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியாம பேசிட்டு இருக்கேன்.
ஆமாம்மா, இவங்க கிட்ட போய் இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். என்னங்க உங்க குழந்தை குட்டிலாம் சௌக்கியமா? உங்க பேர பிள்ளை எப்படி இருக்கா?
யாரடி இவன் அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டு இருக்கா?
அதிக பிரசங்கெல்லாம் இப்ப மதிப்பு இல்லைங்க. வந்த விஷயத்த ரத்தன சுருக்கமா சொல்லிட்டு போங்க.
மணி, நீ உள்ள போ.
நல்லது.
நீ தப்பா நினைச்சுக்காத, அவன் ஒரு டைப். ஆமா, என்ன திடீர் விஜயம்? ஏதாவது விசேஷமா? வேற ஒண்ணும் இல்ல, எங்க சபால ஒரு நாடகம் போடுறாங்க, அதுல நான் தான் கதாநாயகி. Very good, very good. இதுல 3 பாஸ் வச்சிருக்கேன். உங்க அம்மா அப்பாவோட கண்டிப்பா வந்துடணும். கண்டிப்பா வந்துடுறேன். என்ன நாடகம்? அறிஞர் அண்ணா எழுதிய சந்திரமோகன். வந்துடணும். கண்டிப்பா வரேன்.
நமஸ்காரங்க.
வாங்க வாங்க வாங்க. என்ன செய்தி?
நல்ல செய்தியோட வந்திருக்கிறேன்.
சொல்லுங்க.
ஆண்டவனை வேண்டிக்கிட்டே வந்தேன், அது மாதிரியே நீங்களும் தனியா இருக்கிறீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லி சுலபமா முடிச்சுட்டு போகத்தானே வந்திருக்கிறேன். இன்னைக்கு நாளும் நல்லா இருக்குது. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. மிராஸ்தார் தங்கவேலு தனக்கு பதிலா நீங்க கையெழுத்து போடலாம்னு உங்களுக்கு பவர் கொடுத்துருக்கிறா பாருங்க. அதை நம்ம பயன்படுத்திக்கிட வேண்டாமா?
அப்புறம் அந்த பழைய பங்களாவை விலைக்கு வந்தா வித்துடலாம்னு சொன்னாரே.
எவ்வளவு கரெக்டா சொல்றீங்க, விஷயத்துக்கே வந்துட்டீங்களே. ரொம்ப புத்திசாலிங்க நீங்க, அப்படித்தான் இருக்கணும். அந்த பங்களாவை 30,000 ரூபாய்க்கு வந்தா தள்ளிடலாம்னு சொன்னாரு பாருங்க.
ஆமா,
நான் 55,000 ரூபாய்க்கு முடிச்சு விட்டேன்.
எப்படி?
ஆமாங்க, அவரு கேட்டது 30,000 ரூபாய், அதை அவர்கிட்ட கொடுத்து விடுவோம்.
ஆமா,
மீதி 25,000 ரூபாய் பாருங்க, அதை பிளாக்ல வாங்கி நாம ரெண்டு பேருமா சேர்ந்து வெட்டிக்கிடுவோங்கிற.
மனுஷனாயா நீ? உம்மை போல பித்தலாட்டக்காரங்களாலதான் என் நாடே குட்டிச்சுவராகி போச்சு. எதுக்கு எடுத்தாலும் லஞ்சம், கமிஷன், ஊழல். பாரு என்ன செய்யறேன்னு பாரு.
தம்பி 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 தம்பி, நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நமஸ்காரங்க.
அறிவட்டவன உன்ன மாதிரியே என் துறையை நினைச்சியா? புடம் போட்ட தங்கையாவன் உலகத்துல எங்க தேடினாலும் இவன மாதிரி நல்லவனை பார்க்க முடியாது. அவன் கிடக்குறான், நீ வேலையை பாரு. இப்படித்தான். வேண்டாம் மணி, நம்ம துறை எங்க?
ஐயா என்னையா அது? நீங்க தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேங்க் அனுப்புறீங்க.
மறந்து போச்சு. அதுலடா, இந்த காலத்துல இப்படி ஒரு யோக்கியம் இருக்கிறானே, ஒரு பொய்யாவது சொல்லுவான்னு பாக்குறேன், நடக்கவே இல்லையே.
நீங்க என்னய்யா, அந்த விஸ்வாமித்திரே வந்தாலும் நம்ம துரையாவை பொய் சொல்ல வைக்க முடியாதுங்க.
வாஸ்தவம் தான், வாஸ்தவம் தான். அவனை என் பக்கத்திலேயே எப்போ வச்சுக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை.
அடாடாடாடாடா, என்னமோ பொண்ணுக்கு மாப்பிள்ளை பாக்குற மாதிரி இப்படியா ஒருத்தர் வர்ணிப்பீங்க.
பொண்ணுக்கு மாப்பிள்ளை, அடியே மங்களம் நீ தாண்டி என் பொண்டாட்டினு நல்ல ஐடியா கொடுத்த. நம்ம துறைக்கே நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
என்ன சொன்னீங்க?
நம்ம துறைக்கே நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்.
எனக்கு ஒண்ணும் காது செவிடு இல்ல, ரெண்டாவது திருப்பி சொல்றதுக்கு. இந்த விளையாட்டுல வச்சுக்காதீங்க.
இது என்ன விளையாட்டு? நமக்கோ எக்கச்சக்கமான சொத்து இருக்குது, ஆண் வாரிசு கிடையாது. துறைக்கு நம்ம பொண்ணுக்கும் பொருத்தமா இருக்கு, கல்யாணத்தை முடிச்சிடலாம்.
அவன் 1000 ஜென்மம் எடுத்தாலும் இந்த வீட்டுக்கு அவன் மருமகனா வர முடியாது.
முடியாது முடியாதா?
முடியாது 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 முடியாது.
என்ன முடியாது?
என்னப்பா?
ஒண்ணும் இல்லம்மா, உங்க அம்மா என்ன அடிக்க வர்றான்.
சண்டை போடுறதே உங்க ரெண்டு பேருக்கும் வேலையா போச்சு.
இது ரொம்ப நாளா நடக்குது. அதுல இவளை கல்யாணம் பண்ணிக்க நான் மாட்டேன்னு சொன்னேன். பெரியவங்க எல்லாம் சேர்ந்து முறை பொண்ணுன்னு செஞ்சு வச்சாங்க. அன்னைக்கு முறைக்க ஆரம்பிச்சவ இன்னும் நிறுத்தல.
இப்ப அப்படித்தாங்க இருக்கு, போக போக எல்லாம் சரியா போயிருங்க.
அறிவட்டவன முந்தா நாளா கல்யாணம் பண்ண போக போக சரியா இருக்குமா? 30 வருஷம் ஆச்சுடா மூதேவி.
சரி சரி, உங்க பிரச்சனை இதோட விட்டுடுங்க. இப்போ நாம ஒரு நாடகத்துக்கு போறோம்.
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
நீங்களும் வரணும்.
நானா? ஆஹா, நெல்லூருக்கு பிசினஸ் விஷயமா ட்ரங்கால் போட்டிருக்கேன், அதனால நீங்களே போயிட்டு வாங்க.
அதெல்லாம் முடியாதுப்பா, நீங்க கண்டிப்பா வந்துதான் ஆகணும்.
இல்லம்மா, இது முக்கியமான விஷயம், நானே இருந்து பேசணும், நீங்களே போயிட்டு வாங்க.
அதோ வராரே உங்க மேனேஜர், அவர்கிட்ட ஒப்படைச்சிருங்க, அவர் பேசிக்குவார்.
சார்.
என்னடா இது துரை, இந்த நெல்லூர் காலை நீயே அட்டன் பண்ண, நான் போயிட்டு வரேன்.
இல்ல சார், ஒரு முக்கியமான வேலை நான் வெளியில போக இருக்குது, அதனால உங்ககிட்ட அனுமதி வாங்கிட்டு போலான்ட்டு வந்தேன்.
அப்படியா? சரி, நீ போயிட்டு வா, நான் பாத்துக்கிறேன்.
தெரியுமே தெரியுமே, அவன் ஏதாவது சொன்னா உடனே பொட்டி பாம்பா அடங்கிடுவீங்களா நீங்க?
இல்லைங்க, இன்னைக்கு உண்மையிலே தவிர்க்க முடியாத வேலை
என்ன தவிர்க்க முடியாத வேலை? முதலாளி சொல்லியாச்சுல, அப்புறம் என்ன?
முக்கியமான பிசினஸ் வேலைன்னு சொல்றாங்கல்ல, நீங்க கண்டிப்பா இருந்து அட்டென்ட் பண்ணி தான் ஆகணும். நீங்க வாங்கப்பா, வாங்கப்பா, வாங்க.
சார். இல்ல சார்.
சொல்லிட்டாங்க, நீ இரு. கண்டிப்பா.
சார்.
எந்திரிச்சு வாங்க. சார் இல்ல மோர்ல, வாங்கப்பா.